ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள முடியும். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது ரூபா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது, ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறுரூவா குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம், பதினாலாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. எட்டு ஒரு கிராமுக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு, ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், பதினஞ்சாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரத்தி இரநூறுவா வந்து நூறு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை வந்து குறைஞ்சிருக்குது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பத்து. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி பதினஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது பதினெட்டு கேரட்டோடது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தோராயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, பதினோரு லட்சத்தி ஐநூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை நூறு கிராமுக்கு. அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா, மூணு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு.
இருபத்தி நாலு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது எட்டு கிராமுக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது, முப்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூறுரூவா, முந்நூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம், மூவாயிரம் ரூபா வந்து வெள்ளியோட விலை வந்து குறைஞ்சிருக்குது நூறு கிராமுக்கு. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.